திருச்சி மாருதி நகர் பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து வெறும் 10 நிமிட பயண தூரத்தில் திருச்சி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மாருதி நகர். பிரம்மாண்ட வீட்டு மனைகள் கொண்ட இந்த கேட்டட் கம்யூனிட்டி DTCP மற்றும் RERA அங்கீகாரத்துடன் உங்களுக்காக காத்திருக்கிறது. புகழ்பெற்ற IIT college, கல்வி நிறுவனங்கள், ஐடி பார்க்குகள், வர்த்தக மையங்கள், மருத்துவமனைகள் என அனைத்து வசதிகளும் உங்களுக்கு அருகில். Automated 360 degree solar CCTV கேமராக்கள், பிரம்மாண்டமான ஆர்ச்சுடன் கூடிய செக்யூரிட்டி கேட், அனைத்து சாலைகளும் தரமான சிமெண்ட் சாலைகள், மனையை சுற்றி நவீன தொழில்நுட்பத்திலான இன்டர்லாக் காம்பவுண்ட், சாலை முழுவதும் சோலார் பேனல் கொண்ட ஆட்டோமேட்டட் மின் விளக்குகள், நிலத்தடி நீர்மட்டம் சிறப்பாக உள்ளது. மரங்கள், செடிகள் நிறைந்த இயற்கை சூழல், அவைகளுக்கு குழாய் மூலம் தண்ணீர் விடும் வசதிகள் உள்ளது. அரசு வங்கிகளின் வழக்கறிஞர்களான சட்டப்பூர்வமாக சரிபார்க்கப்பட்ட இடம். உடனே வீடு கட்டி குடியேற தயாரான நிலையில் வீட்டு மனைகள் உள்ளது. திருச்சியில் உங்கள் கனவு வீட்டை உருவாக்க இதுவே சரியான நேரம். தொடர்புக்கு 6369977448. இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இப்பொழுதே தொடர்பு கொண்டு உங்கள் கனவு வீட்டை முன்பதிவு செய்யுங்கள்.